வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருக்குறளில் அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்கிற பத்து குரலை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க குரலுக்குள்ளே போகலாம் ஃபஸ்ட்டு குரல் பாருங்கள் அன்பிற்கும் முண்டோ அடைக்கும் தான் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் ஆர்வலர்னா அன்புடையவர் புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும் அன்பை அடைத்து வைக்க தாட்பால் இல்லை அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா அன்பை வந்து ஒரு தாப்பால் போட்டு பூட்டி வைக்க முடியாதான் அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே கண்ணீராக வெளிப்பட்டு நிற்குமா நம்ம அன்புக்குரியவங்களோட துன்பத்தை பார்த்தோன்ன நம்ம இருந்து கண்ணீர் அப்படியே வெளிப்பட்டு நிற்குமா அப்படின்னு இந்த குரலில் சொல்கிறாங்க குரல் மறுபடி பாருங்க அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் வாங்க அடுத்த குரலுக்கு போகலாம் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு என்பு அப்படின்னா எலும்பு அப்படின்னு அர்த்தம் இங்கு உடல் பொருள் ஆவி எல்லாத்தையுமே குறிக்கும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறருக்கு அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டுமே உரியது அப்படின்னு எண்ணுவாங்களாம் ஆனா அன்பு உடையவர் வந்து தம் உடல்ல இருக்க உடல் பொருள் ஆவி அனைத்துமே பிறருக்கு அப்படின்னு எண்ணிடுவாங்களாம் அடுத்த குரல் பாருங்க அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிருக்கு என்போடு இயந்த தொடர்பு வழக்குன்னா வாழ்க்கை நெறி ஆறுயிர்னா அருமையான உயிர் என்பு அப்படின்னா எலும்பு உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க உடம்போடு உயிர் இணைந்து இருப்பது போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க அன்போடு இயைந்த வழக்கென்பிருக்கு என்போடு என்போடு தொடர்பு குரல் பாருங்க அன்பு ஈனும் ஆர்வமுடைமை நாடா சிறப்பு ஈனும் அப்படின்னா தரும் ஆர்வம்னா விருப்பம் வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள் நண்பு அப்படின்னா நட்பு அன்பு வந்து விருப்பத்தை தரும் விருப்பம் வந்து அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தருமா குரல் பாருங்க அன்பு ஈனும் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார் அப்படிங்காங்க வையம்னா உலகம் என்பனா என்பார்கள் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு நெக்ஸ்ட் குரல் பாருங்க அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மரத்திற்கும் அத்தே துணை அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் வீரத்திற்கும் அன்பு வீரத்திற்கும் அன்புதான் துணை அப்படின்னு சொல்றாங்க பாருங்க மரம்னா வீரம் கருணை மரம்னா வீரம் கருணை வீரம் இரண்டிற்குமே அன்புதான் அடிப்படை என்பது பொருள் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அத்தே துணை அந்த அன்பு வந்து அறத்திற்கு மட்டுமே சார்ந்து இருக்காதான் வீரத்தைக்கும் சார்ந்தது அன்புதான் அப்படின்னு இந்த குரல்ல சொல்றாங்க குரல் பாருங்க அதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அப்படிங்காங்க எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பு இல்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்றாங்க என்பிலது அப்படின்னா என் எலும்பு இல்லாதது புழு போன்றது அன்பிலதுன்னா அன்பு இல்லாத உயிர்கள் எண்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் நெக்ஸ்ட் குரல் பாருங்க அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கண் வற்றல் மரம் தற்று அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார் வற்றல் மரம் தற்று பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் வந்து தளிர்க்காது அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை வந்து தளிர்க்காது அப்படின்னு சொல்றாங்க இப்ப அன்பகத்தில்லா எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்க அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா அன்பு உள்ளத்தில் இல்லாத வண்பார் கண் வண்பால் பிளஸ் கண் பாலை நிலத்தில் பாலை நிலத்தில் அப்படின்னு பொருள் தளிர்த்து அப்படின்னா தளிர்த்தற்று தளிர்த்து பிளஸ் அற்று தளிர்த்தது போல வற்றல் மரம் அப்படின்னா வாடிய மரம் நெக்ஸ்ட் பாருங்க புறந்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அவருக்கு நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உறுப்புகளால் என்ன பயன் அப்படின்னு வள்ளுவர் கேட்காங்க அதாவது நெஞ்சில் அன்பு இல்லைன்னா உனக்கு கால் இருந்துமே பயன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க புறத்துறுப்புனா உடல் உறுப்பு எவன் செய்யும் அப்படின்னா என்ன பயன் அகத்துருப்புனா மனத்தின் உறுப்பு அன்பு புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவருக்கு அப்படின்னு சொல்றாங்க நெக்ஸ்ட் குரல் பாருங்க நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் அன்பின் வலியது உயிர்நிலை அக்தில்லாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு அப்படிங்காங்க அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் அன்பு இல்லாதவர் உடம்பு வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்புதான் அங்கு உயிர் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க அன்பின் வலியது உயர்நிலை அக்தில்லருக்கு என்பதோல் பொறுத்த உடம்பு அப்படின்னு சொல்றாங்க இப்ப பத்து குரலுக்கும் அதுக்குள்ள விளக்கம் பார்த்தாச்சு வாங்க குரலை மட்டும் மறுபடியும் பார்த்துடலாம் பாருங்க அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் நெக்ஸ்ட் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அடுத்து அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறு இருக்கு என்போடு எய்ந்த தொடர்பு நெக்ஸ்ட் பாருங்க அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு எனும் நாடா சிறப்பு அடுத்த குறள் பாருங்க அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு நெக்ஸ்ட் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை நெக்ஸ்ட் ஒன் என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அடுத்தது பாருங்க அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை மண்பார்கண் வற்றல் மரந்தளிர் தற்று அடுத்தது பாருங்க புறத்துருப்பு எல்லாம் எவன் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு லாஸ்ட் ஒன் பாருங்க அன்பின் வலியது உயிர்நிலை அக்தில் என்பதோல் போர்த்த உடம்பு அடுத்த பத்து குரலை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் தேங்க்யூ